மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு கமலஹாசன் அவர்களுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்த நிலையில மன்னிப்பு கேட்காத கமலஹாசன் அவர்கள் கர்நாடகத்துல மட்டுமே ரிலீஸ் தேதியை ஒரு வாரம் ஒத்தி வைப்பதாக அறிவித்துள்ளதாக செய்திகள் கிடைச்சிருக்கு. தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் பேசியதை அடுத்து தக் லைஃப் வெளியீடு கர்நாடக மாநிலங்கள்ல சிக்கலுமே ஆச்சு. இதனையடுத்து கமலஹாசன் தக் லைஃப் திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய அனுமதிக்குமாறு நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணிருந்தாரு. ஆனா நீங்க என்ன மொழி ஆராய்ச்சியாளரா? தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது என்பதை எப்படி உங்களுக்கு தெரியும்? எனவே மன்னிப்பு கூறிவிட்டு பிரச்சனையை முடிங்க அப்படின்னு கர்நாடக ஹைகோர்ட் நீதிபதிகளுமே தெரிவிச்சாங்க. ஆனா நம்ம விண்வெளி நாயகனோ மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த கால நின்னுட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க தக் லைஃப் திரைப்படத்துடைய ப்ரொமோஷனை படக்குழு வேற லெவல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. தற்போது உள்ளூர், வெளியூர், வெளிநாடு அப்படின்னு ப்ரொமோஷன் படிச்சோராக போய்கொண்டிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை ஒரு சில முக்கிய பிரபலங்களுக்குமே ஸ்பெஷல் காட்சிகள் போடப்பட்டிருக்கு. அதுல Thalapathy Vijay அவர்களுமே அடங்குவர். படத்தை பார்த்த Thalapathy Vijay அவர்களோ ஒரு சில மைனஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. சோ இந்த காட்சிகளை நீக்கிவிட்டால் படம் கண்டிப்பாக வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரா. இவர் மட்டுமல்ல, படத்தை பார்த்த ஒரு சில முக்கிய பிரபலங்களுமே அதையே தான் சொல்லியிருக்காங்களாம். ஆகையால பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த காட்சிகள் நீக்கப்பட்டு ரிலீஸ் ஆகுமா இல்ல அப்படியே தான் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றதுமே தெரியல. சோ படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.